அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நான் நேற்று நர்சரியிலேருந்து ஒரு 8 செடி வாங்கிட்டு வந்தேன். எப்படி செடிகளை வாங்குறது, செலக்ட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதாவது இந்த செடி ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் தான். ஆனால் பார்த்தா 200 ரூபா செடி மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா நம்ம செலக்ட் பண்ணுற விதம் அந்த மாதிரி. அதாவது ஒத்த கொம்பாக இருக்கிற ஒரு செடியாக செலக்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சைடு பிரான்ச்சஸ் நிறைய இருக்கணும் அந்த செடியில். அது மாதிரி பார்த்து பார்த்து நம்ம எடுக்கணும். ஒத்த கொம்பாக இருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி தாக்குதல் இருக்கும், பழுத்த இலைகள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி செடியெல்லாம் பார்த்து வாங்காதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி புஷ்ஷியாக வர்ற மாதிரி நிறைய சைட் பிரான்ச்சஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம செலக்ட் பண்ணணும். செடிகளை போயிட்டு அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு வாங்கிட்டு வரக்கூடாது. கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக நம்ம செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நம்மளுடைய மண் கலவையில் நீங்கள் அந்த பிளான்ட்டு நல்லா அழகாக நட்டு வச்சுட்டு ஒரு கைப்பிடி ரோஸ் பெஸ்டி கொடுத்தீங்கன்னாவே இனியும் இப்போ ஒரு 4-5 பிரான்ச் இருக்குதுன்னா அது வந்து 10 பிரான்ச்சாக மாறும். அப்போது செடி பார்க்கறதுக்கு நல்லா புஷ்ஷியாக இருக்கும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும், பூக்களும் நிறைய கிடைக்கும். இதுதான் காரணம். இந்த மாதிரி பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்குங்க. அவ்வளவுதாங்க மேட்ரு. போனோமா வாங்கினோமா வந்தோமான்னு இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுத்து பொறுமையாக செலக்ட் பண்ணி வாங்குங்க. ஓகேங்களா? ரோஸ் பெஸ்டி மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி கொடுங்க. இதே மாதிரி மொட்டுக்கள் இப்போ காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இதே மாதிரி மொட்டுக்கள் எகெயின் உங்கள் செடியில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much.